பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் கிட்ட ஈஸ்வரி போயிட்டு பேசுறாங்க. எதுக்காக நீ இப்படி பண்ண? ஒருவேளை நீ அவன் மேல தப்பு தப்பா புகார் சொல்லியிருந்தா உனக்கு வந்து டைவர்ஸ் கிடைச்சிருக்காது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல பாட்டி, நான் ஒரு முறை தப்பு பண்ணிட்டு இப்ப வரைக்கும் எனக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். எதுக்காக அவன் மேல பொய் பழி சொல்லணும்? அது மட்டும் இல்லாம இந்த வேலையெல்லாம் ஜெனி வந்து செய்ய மாட்டா. ஜெனியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவ அப்பா செஞ்சதுக்காக நான் ஜெனி மேல பொய்யான தப்பான புகாரெல்லாம் என்னால கொடுக்க முடியாது இல்லைன்றாங்க. உன்னுடைய அம்மா உன்ன மாதிரியே வந்து எப்படிதான் இப்படி இருக்காளோ தெரியல, ஏன்டா நீ இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்ன எப்படி இருக்கேன், எதுக்காக நான் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா எனக்கான ஒரு நல்ல விஷயத்தை தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் அம்மா மாதிரி இத்தனை நாளா நான் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் பாட்டி. என்னால் எது நடந்தாலும் சரி ஜெனி மேல தப்பான பொய் புகார் என்னால் கொடுக்க முடியாதுன்றாங்க. போடா, அதுக்கு மேலே உன் வாழ்க்கை உன் கையிலன்றாங்க. இருக்கட்டும் பாட்டி, அதனால டைவர்ஸே கிடைச்சாலும் நான் அதை பற்றி ஃபீல் பண்ணுறதா கிடையாது. ஆனால் ஜெனி மேலே எந்த ஒரு தப்பான புகாரும் நான் கொடுக்க போகிறது கிடையாது. அவ என் மேலே என்ன தப்பான கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி முன்னாடி செழியன் ரொம்பவே ஓப்பனாக பேசுகிறாங்க. இதனால ஈஸ்வரி கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.